அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சிறந்த தர்மம் எது? பணமா பொருளா? இது ஒரு சகோதரருடைய கேள்வி. அதாவது, நாம் தர்மம் வழங்கும் பொழுது அதை பணமாக வழங்கலாமா அல்லது பொருட்களாக வழங்கலாமா என்று கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் யாருக்கு நம்முடைய தர்மத்தை வழங்க வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அவர்களுக்கு எது தேவையாக இருக்கிறது என்பதை கேட்டறிந்து அந்த வடிவத்தில் நம்முடைய தர்மத்தை அமைத்துக் கொள்வதே சிறந்ததாக இருக்கும். ஒருவருக்கு பல வகையான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பணம் தேவையுள்ளதாக இருக்கலாம். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், எரிவாயு சிலிண்டர் வாங்க வேண்டிய தேவை, அல்லது வீட்டு வாடகை கொடுக்க வேண்டிய தேவை, அல்லது தொடர்ச்சியாக அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை வாங்க வேண்டிய தேவை, இதுபோன்று வேறு ஏதேனும் அவசியமான அவசரமான தேவையை நிறைவேற்றக்கூடிய பொருட்களை வாங்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கிறது என்று சொன்னால், நாம் அவரிடம் நம்முடைய தர்மத்தை பணமாக வழங்கிவிட்டால் அவர் தேவைக்கு ஏற்ப அதை பயன்படுத்திக் கொள்வார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவருக்கு அது சிறந்த தர்மமாக இருக்கும். இன்னும் சிலர் முதியவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுகிறது என்பதை கேட்டு அதை நாமே வாங்கி கொடுப்பது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இப்படி யாருக்கு நாம் தர்ம பொருட்களை வழங்கப் போகிறோமோ அவர்களுடைய தேவையை கவனத்தில் கொண்டு வழங்குவதுதான் சிறந்த தர்மமாக இருக்க முடியுமே தவிர, நேரடியாக திருக்குரானிலோ ஹதீஸிலோ பொருளாக தர்மம் செய்வதுதான் சிறந்தது என்றோ பணமாக தர்மம் செய்வதுதான் சிறந்தது என்றோ சொல்லப்படவில்லை. எனவே நாம் மேலே சொன்ன வழிமுறையை கடைபிடிப்பது நல்ல முறையாக இருக்கும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.